வாக்கு தான் அந்த இந்த ஜனநாயகத்தின் ஆதாரம். அதுக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா பொதுவில் வச்சு ஒரு நாள் செக் பண்ணாதான் என்ன பிரச்சனை? மக்கள் வந்து எங்களுடைய ப- எங்களுடைய உரிமை பாதிக்கப்பட்டுடுச்சு, நீ வந்து என்ன பண்ண போற? நீ வந்து சிசிடிவி கேமரா வச்சு அவங்க யாருக்கு ஓட்டு போட்டான்னு காமிக்க போறதில்ல. வெளியில கூட்டம் இருந்துச்சுன்னா காமி. அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு மேல எவ்வளவு கூட்டம் இருந்துச்சு நீ காமி.
அஞ்சு டு ஆறு யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க?
இது உண்மையிலே கூட்டமா அல்லது கும்பலா உள்ள போயிட்டு ஓட்டு பெட்டியை திருடி உள்ள கொண்டு எதுவும் போட்டானா? இப்போ இப்போ வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு டு ஆறு ஒரு ஆயிரம் ஓட்டு விழுதுன்னு வச்சுக்கோமே. ஆயிரம் பேர் போறதையாவது நீ வீடியோல காமி, தூரத்துல இருந்து கூட காமி, பிளர் பண்ணி கூட காமி, ஆயிரம் பேர் போறானான்னு காமி. அதை காமிச்சிட்டா அது முடிஞ்சு போச்சு. நீ வந்து பதினஞ்சு நாள் டைம் கொடுத்தேன்னு சொல்றதே முதல்ல ஏமாத்து வேலை. இது வந்து பால் அந்த பக்கத்துக்கு போடுறது. நான் கூட பதினஞ்சு நாள் கொடுத்தேன், நீ தான் எனக்கு கொடுக்கல. ஆனால் அந்த சவாலையும் எதிர்க்கட்சிகள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றனங்கிறது தான் அந்த ஓட்டதிகார யாத்திரா. பதினஞ்சு நாள் கொடுத்துருக்கல, பதினஞ்சு நாள்ல என்ன பண்ணுறேன்னு பாரு. செப்டம்பர் ஒன்றுக்கு நாங்கள் வருவோம். செப்டம்பர் ஒன்றுக்குள்ளே அவங்க போகிற அந்த பயணத்தில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சுன்னா election commission இந்த மொழியில பேசாது, இறங்கி வரும், இறங்கி வர வைப்பாங்க.